ஸோ சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்கு அகைன்ஸ்டா தான் இந்த தரமான சம்பவத்தை வந்து நம்ம சச்சின் டெண்டுல்கர் பண்ணியிருக்காரு. சச்சின் டெண்டுல்கரை தொடர்ந்து கிளென் மேக்ஸ்வெல் 201 ரன்னு வெறும் 128 பால்ல மனுஷன் பொழந்திருக்காரு சொல்லலாம். 21 ஃபோரு, 10 சிக்ஸ், ஸோ ஆஸ்திரேலியாவில் ஒரு தரமான பேட்டர் நம்ம மேக்ஸ்வெல் சொல்லலாம். ஸோ முக்கியமான விஷயம் என்ன கேட்டா, நம்மளுடைய தமிழ்நாட்டின் மருமகன் இவர். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான, ஏன்னா தமிழ்நாட்டோட அவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் இருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டை நம்ம இந்தியா டச்சில் வந்தார் அவரு. ஸோ அதனால நம்ம இந்தியாவோட மருமக பிள்ளை மேக்ஸ்வெல் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இவரை தொடர்ந்து சுப்மன் கில், நம்ம இப்போ இருக்கக்கூடிய இந்திய கிரிக்கெட் அணியின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா 208 ரன்னு 149 பால்ல வந்து இது சாதனை பண்ணிருக்காரு. 19 ஃபோரு, 9 சிக்ஸ் வந்து பறக்க விட்டுருக்காரு. நியூசிலாந்து டீமுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா தரமான சம்பவத்தை நம்ம சுப்மன் கில் பண்ணியிருக்காரு. ஸோ வாழ்த்துக்கள் சொல்லலாம். வருங்கால இந்தியாவின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா, நம்பிக்கை கேப்டனா வந்து உருவெடுக்க போறார் அப்படின்னு மாற்று கருத்தே இல்லை. ஸோ அவரை தொடர்ந்து